ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்யும் நாடாளுமன்ற கூட்டக்குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி 8ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுடன் அனைத்து மாநில சட்டப்பேரவைகளுக்கும் யூனியன் பிரதேச சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வழிவகை செய்யும் அமைப்பு சட்ட மசோதா 2024 மற்றும் யூனியன் பிரதேசம் சட்ட மசோதா 2024 ஆகியவை மக்களவையில் கடந்த 17ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை மக்களவையில் அறிமுகம் செய்வது தொடர்பாக நடைபெற்ற வாக்கெடுப்பில் ஆதரவாக 269 வாக்குகளும் எதிராக 196 வாக்குகளும் பதிவாகின. இதனைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவை சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தாக்கல் செய்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா குறித்து நாடாளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் amithsha, அரசியலமைப்பின் மாற்றத்தை கோரும் இந்த மசோதா மத்திய அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்ட போது இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என பிரதமர் modi கூறியதாக அவர் தெரிவித்தார். எனவே சபையின் நேரத்தை வீணடிக்காமல் இதை நாடாளுமன்ற கூட்டக்குழுவிடம் ஒப்படைக்க தயார் என்று சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் கூறினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டக்குழு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டக்குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி 8ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குழுவின் உறுப்பினர்களாக Congress, திமுக, AIADMK உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த 39 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.